ஓம் ஏழுமலையானே போற்றி. மலை என்று சொன்னாலே திருமலை. தினம் கல்யாண வைபோகம் அரங்கேறும் மாமலை. இரவென்றும் பகலென்றும் எங்கொன்றுமில்லை எங்கள் திருமலை வாசனுக்கு ஓய்வென்றும் இல்லை. மலை என்று சொன்னாலே திருமலை. என்றென்றும் திருவிழா கோலம் ஏழுமலையானின் சன்னதியில் வண்ணமிகு கோலம். என்றென்றும் திருவிழா கோலம் ஏழுமலையானின் சன்னதியில் வண்ணமிகு கோலம். கன்றாகி பக்தர்கள் ஓடி வரும் நேரம் தாயாகி வேங்கடவன் காத்திடுவான் நாளும். மலை என்று சொன்னாலே திருமலை. தினம் கல்யாண வைபோகம் அரங்கேறும் மாமலை. மலை என்று சொன்னாலே திருமலை. மலை போல குவிகின்ற காணிக்கை எண்ணி மாளாது பெருகிடுமே எண்ணிக்கை. மலை போல குவிகின்ற காணிக்கை எண்ணி மாளாது பெருகிடுமே எண்ணிக்கை. பொய்யாகி போகாது நம்பிக்கை என சொல்லாமல் சொல்லிடும் கோவிந்தன் லீலை. மலை என்று சொன்னாலே திருமலை. தினம் கல்யாண வைபோகம் அரங்கேறும் மாமலை. மலை என்று சொன்னாலே திருமலை. கோவிந்தா என்னும் ஒரு கோஷம் அது வைகுந்தம் வரை சென்று மோதும். கோவிந்தா எனும் ஒரு கோஷம் அது வைகுந்தம் வரை சென்று மோதும். நாலாயிரம் எனும் திவ்ய பிரபந்தம் நூறாயிரம் செவிகள் பருகும் நல்லமிர்தம். மலை என்று சொன்னாலே திருமலை. தினம் கல்யாண வைபோகம் அரங்கேறும் மாமலை. மலை என்று சொன்னாலே திருமலை.
முடி சுமந்த மன்னனிடம் அடியளந்த பெருமாளே படியளந்து கொட்டுகிறான் இங்கே குபேரன். முடி சுமந்த மன்னனிடம் அடியளந்த பெருமாளே படியளந்து கொட்டுகிறான் இங்கே குபேரன். பிடியவளை பெற்ற இடம் துவாரகை பிடியவளை பெற்ற இடம் துவாரகை. தன் பெருங்கடனை தீர்க்கும் இடம் திருமாமலை தன் பெருங்கடனை தீர்க்கும் இடம் திருமாமலை திருமாமலை. மலை என்று சொன்னாலே திருமலை தினம் கல்யாண வைபோகம் அரங்கேறும் மாமலை. இரவென்றும் பகலென்றும் இங்கொன்றுமில்லை எங்கள் திருமலை வாசனுக்கு ஓய்வென்றும் இல்லை. மலை என்று சொன்னாலே திருமலை மலை என்று சொன்னாலே திருமலை திருமலை திருமலை.